Welcome to regular veettu samayal. இன்றைக்கி ரொம்பவே ஈஸியான, ஹெல்த்தியான, அதே நேரம் ரொம்பவே டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க நம்ம செய்ய போகிறோம். ரொம்பவே கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் போதும். இதுக்கு ஒரு 3 ஸ்பூன் நெய்யை ஒரு வாணலில் ஆட் பண்ணிவிட்டு இதில் நம்ம ஒரு 10லேருந்து 12 முந்திரி பருப்பை நல்லா ஒன்றும் பாதியமாக உடைச்சதை இதில் ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த முந்திரி நல்லா வறுபட்டு செவந்து வந்ததுக்கு அப்புறமா விருப்பத்துக்கேற்ப கொஞ்சமாக திராட்சை, இது நம்ம ஆப்ஷனல் தான். முந்திரி பருப்பு, திராட்சை, நட்ஸு எல்லாமே ஆப்ஷனல் தான். நம்ம விருப்பத்துக்கு நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த திராட்சையெல்லாம் நல்லா உப்பி வந்ததுக்கு அப்புறமா இது எல்லாமே வேற ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே நெய்யில் ஒரு 2 ஸ்பூன் நைலான் ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி யூஸ் பண்ணக்கூடாது. நைலான் ஜவ்வரிசி தாங்க நம்ம பாயாசம் பர்ஃபெக்டாக வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதை நெய்யில் போட்டு நல்லா வறுத்தோம் அப்படின்னா நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வருங்க. பொரிய பொரிய நம்ம கிளறி விட கிளறி விட நம்மளுக்கு மிச்சம் இருக்கிறதும் நல்லா பொரிஞ்சு எல்லாமே பியூராக ஒயிட்டாக உபரியாகி வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம துருவி வச்சுருக்கிற 2 கேரட், நமக்கு எவ்வளோ பாயாசம் தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கேரட்டை துருவி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஜவ்வரிசி எல்லாமே நல்லா உபரி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் விட்டு விட்டு பார்க்கும்போது அதோட சடசடப்பெல்லாம் அடங்கி நமக்கு நல்ல ஒரு ஸ்மூத்தான ஒயிட் கலரில் எல்லா ஜவ்வரிசியும் தெரிகிற டைமில் நம்ம துருவி வச்சுருக்கிற கேரட்டை இதில் ஆட் பண்ணிடலாம். இதோட அளவுகள் அப்படிங்கிறது வந்து நம்ம விருப்பத்துக்கு ஏற்ப நம்ம எத்தனை பேர்த்துக்கு பரிமாற போகிறோங்கிறத பொறுத்து நம்ம கூட்டி குறைச்சி பண்ணிக்கலாம். நான் இங்கே வந்து ஒரு 150 கிராம் கேரட்டை துருவி தான் இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த கேரட்டும் ஜவ்வரிசியும் நல்லா அந்த நெய்யில் வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இது வேகிறதுக்காக ஒரு 100 ml தண்ணியும் இதில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மினிமம் 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம். இந்த கேரட்டு ஜவ்வரிசி எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா லோ ஃப்ளேமில் தாங்க வெந்துட்டு இருந்துச்சு. ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும் நம்மளோட கேரட்டும் நல்லா வெந்திருக்குது. ஜவ்வரிசி பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி கண்ணாடி பதத்துக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக மாறி இருக்குது. இப்போ ஒரு ஜவ்வரிசி எடுத்து நம்ம லைட்டாக கையில் நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா நல்லா மாவு மாதிரி நசுங்குங்க. இது எல்லாமே நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நம்ம இதுக்கு தேவையான இனிப்பை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு 100 கிராம் சர்க்கரையை ஒரு பவுலில் அளந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் ஒரு 10% சர்க்கரையை நிப்பாட்டிடுறேன். ஏன்னா ஒவ்வொரு கேரட்டோட இனிப்புத்தன்மையும் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும் அப்படிங்கிறதுனால நம்ம நல்லா வந்து இதெல்லாம் கரைஞ்சி நம்ம ஃபைனலாக தேவைப்பட்டால் கூட அந்த 10% சர்க்கரையை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சுகரெல்லாம் நல்லா மெல்ட் ஆகி வந்து நமக்கு இதோட மர்ஜ் ஆகி வரும்போது இனிப்பு பர்ஃபெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம செக் பண்ணால் அது பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த இடத்துல நம்ம செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் நம்ம அந்த 10% சுகரையும் ஆட் பண்ணிக்கலாம். இனிப்பு கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து அந்த மிச்சம் இருக்கிற சுகரையும் இதிலே ஆட் பண்ணிடுறேன். இதுவும் சேர்ந்து நமக்கு நல்லா கலந்து வந்துடும். இப்போ எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா சர்க்கரையெல்லாம் உருகி நமக்கு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போது நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலோ இல்லை சூடாக இருக்கிற பாலோ ஒரு 2லேருந்து 3 டம்ளர் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு சர்வ் பண்ணுறது வந்து ரொம்ப கன்சிஸ்டன்சி திக்காக வேணும் அப்படிங்கிறவங்க 2 டம்ளர் மட்டும் ஆட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் பாயாசம் ஸ்டேஜில் தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 3 டம்ளர் பால் ஆட் பண்ணிக்கலாம். அதோட வாசனைக்கு ஒரு 2 ஏலக்காய் நுணுக்குனதையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையையும் இதில் கலந்துடலாம். அவ்வளோதாங்க, அவ்வளோ ஒரு ஃப்ளேவர்டாக நம்மளுடைய கேரட் கீர் பர்ஃபெக்டாக தயாராகிடுச்சு. இன்னும் ஆற ஆற நம்மளுடைய பாயாசம் நல்லா கெட்டிப்படும். இல்லை நமக்கு வந்துட்டு இன்னும் திக்காக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு 4 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டோம்னா எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா திக்காக வந்துடும். பட் பாயாசம் அப்படிங்கும்போது இந்த அளவுக்கு லிக்விட் கன்சிஸ்டன்சியாவது இருந்தால் தான் நமக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். நல்லா ஆடை படர்ந்து கலர்ஃபுல்லாக நம்மளுடைய கேரட் கீர் தயாராகிடுச்சு. இதை நம்ம நல்ல ஒரு பவுலில் ப்ரெசென்ட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டான கேரட் ஜவ்வரிசி பாயாசம் அட்டகாசமாக தயாராகிடுச்சுங்க. இதே மாதிரி அளவுகளோட இதே மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நம்ம இந்த அளவுக்கு நல்ல ஒரு பவுலில் ப்ரெசன்ட் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே ரசித்து ருசித்து இதை சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.